தைவான் நாட்டை மொத்தமாக உலுக்கிய மிக மோசமான நிலநடுக்கத்தை குறித்த மீன் கணித்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. கடந்த 25 ஆண்டுகளில் தீவு நாடான தைவான் எதிர்கொண்டிராத மிக மோசமான நிலநடுக்கத்தை புதன்கிழமை பகல் எதிர்கொண்டது. இதுவரை வெளியான தரவுகளின் அடிப்படையில் 10 பேர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் எண்ணிக்கை 1000ஐ கடந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஆழ்கடலில் மட்டும் காணப்படும் துருப்பு மீன் ஒன்று பேரழிவுக்கு சற்று முன்பு அண்டை நாடான பிலிப்பைன்ஸில் பிடிபட்டுள்ளது. பொதுவாக துருப்பு மீன்கள் கடலுக்கடியில் 3300 அடி ஆழத்தில் காணப்படுபவை. ஆனால் ஜப்பானிய நாட்டுப்புற கதைகள் படி நிலநடுக்கம் போன்ற பேரழிவுக்கு முன்னர் குறித்த மீனானது கடலின் மேற்பரப்பில் வந்துவிடும் என்று நம்பப்படுகிறது. தற்போது நிலநடுக்கத்தின் மையப்பகுதியிலிருந்து தெற்கே 9000 மைல் தொலைவில் உள்ள கலங்கமன் தீவு அருகே மீன் பிடிக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு மீன் சிக்கியுள்ளது. அதாவது நிலநடுக்கம் ஏற்படுவதற்கும் சரியாக 30 மணி நேரத்திற்கு முன்னர் துருப்பு மீன் சிக்கியது கெட்ட சகுனம் என்றாலும் தைவான் நிலநடுக்கம் ஏற்பட்டது பகலில் என்பதால் உயிர் அபாயம் அதிகமில்லை என்று மீனவர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமன்றி இதுவரை தம் கதைகளை நம்பவில்லை என்றும் தற்போது நம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அது ஒரு துருப்பு மீன் என அறியாமலேயே மீனவர்கள் பிடித்துள்ளனர். சுமார் 15 கிலோ எடை இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் துருப்பு மீனுக்கும் நிலநடுக்கத்திற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று அறிவியல் ஆய்வுகளில் தெரியவந்துள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.